வீட்டு பக்கத்துல இல்ல, அந்த பையன் பயங்கரம் குடிச்சிட்டு வந்து அவங்க பொண்டாட்டி அடிக்கிறான். அந்த பொண்ணு அழுதுன்னு வெளியே வெளியே ஓடிடுது பாவம், என்ன படம்னு தெரியல.
எனக்கு இந்த கலர் ஏரியா சொல்றாங்க, ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல.
ம். உனக்கு யார் சொன்ன?
எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, எனக்கு இந்த மாதிரி அந்த பையன் அடிக்கிறான்னு சொல்லிட்டு. குடிச்சிட்டும் அதே மாதிரி பண்ணுதுங்க, ஏன்டா அப்படி பண்றாங்கன்னு தெரியல.
அம்மா, அவன் பையன் இருக்காம்மா.
இருக்குப்பா.
அம்மா, பெட்ரோல் டேங்கில் விழுந்துட்டுமா, எல்லாம் பிடிக்கிறாங்கம்மா, அதுக்கு தான்மா பக்கெட் வேணும், எடுத்து விடுமா.
ஆ, எடுத்துட்டோம், வேகமாக எடுத்துமாப்பா.
ஏய், எங்க போற பக்கெட் இருக்குங்க?
ஆ, பெட்ரோல் டேங்கில் விழுந்துச்சுப்பா, அதான் பெட்ரோல் பிடிக்க போகிறேன்ப்பா நான்.
ஏய், என்ன அறிவு இல்லை உனக்கு?
ஏன்பா?
பேப்பர்ல பாக்கலையா நீ? நியூஸ் பார்த்தியா இல்லையா?
ஏன்பா?
சமீபத்துல பெட்ரோல் டேங்க் டேங்க் வண்டி கவுந்து எழுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க பெட்ரோல் பிடிக்க போய்.
ஏன்பா, நம்ம பிடிக்கிறது என்ன தேவை?
அட பாப்பா, உனக்கு ஒண்ணு தெரியல. பாப்பா, போ வீட்டுக்கு போ, போ போ, போ.